ஓம் குருப்யோ நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஸ்தா பரபிரம்மா தத்மை ஸ்ரீ குருவே நமக. குருவை எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. குருவோட அனுகிரகத்தால் எல்லா காரியங்களும் சரியாக நடக்கும். இன்றைய ராசி பலன். இன்னைக்கு திதி நட்சத்திரம் யோகபாவம் அதை சொல்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இன்னையிலேருந்து தினசரி காத்தால பாருங்க, அதுபடி நடந்துக்கிறது சிறப்பு. இன்று பஞ்சமி திதி. பஞ்சமிங்கிறது அம்பாளுக்கு மிக உன்னதமானது, தைரியத்தை கொடுக்கக்கூடியது. இந்த பஞ்சமி திதியில் அம்பாள் அனுகிரகம் மிகுதியாக இருக்கும். அம்பாளை பிரார்த்தனை பண்ணணும், அம்மாவை பிரார்த்தனை பண்ணுறதுனாலையும் நமக்கு மிகுதியான ஒரு வெற்றிகளை கொடுக்கக்கூடியது இந்த பஞ்சமி அன்னைக்கு. இந்த பஞ்சமியில் தான் சுப்பிரமணிய சுவாமி தாயார்கிட்ட போய் வெற்றி வேல் வாங்குறார் இன்னைக்கு. அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான நாள் இன்னைக்கு. அதனால் எந்த காரியம் நமக்கு வெற்றி ஆகணும் நினைக்கணும்னாலும் அம்பாள்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அம்பாளை பிரார்த்தனை பண்ணி நம்ம வர்றதுனால அந்த காரியங்கள் கண்டிப்பாக வெற்றி அடையும். இன்றைக்கி கேட்ட நட்சத்திரம். இந்த கேட்ட நட்சத்திரங்கிறது கோட்டை கட்டி ஆழ்வா, கேட்டத்தில் பிறந்தவாள் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. கேட்ட நட்சத்திரம் ரொம்ப சிறப்பான நட்சத்திரம். யோகம் இப்போ ஒரு 8:35 வரைக்கும் இன்றைக்கி மத்திய யோகம். 8:35 மணிக்கு மேலே அமிர்த யோகம் வருது. சுபகாரியங்கள் செய்கிறது 8:30 மணிக்கு மேலே ஏற்பாடு பண்ணணும் அமைப்பு இருக்கிறது. காலையில் நல்ல நேரம்னு பார்க்கறது 7:45லேருந்து ஒரு 8:45க்குள்ளே நல்ல நேரம் ஏதாவது சுபகாரியம் செய்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கலாம். மாலை 3:15 மணிக்கு மேல் 4:15 வரையும் நல்லா இருக்குது நல்ல நேரம். கௌரி நல்ல நேரம்னு பார்க்குறச்ச காத்தால 10:45லேருந்து 11:45 வரைக்கும் நல்லா இருக்கிறது. மாலை 1:30 மணிக்கு மேலே 2:30 மணி வரையும் நல்லா இருக்குது. சூளம்னு பார்க்குறது மேற்க போகிறது சூளம். மேற்க முகமாக எந்த சுபகாரியம் நம்ம செலவு நினைக்கணும்னா அதுக்குன்னு சின்ன பரிகாரம், சிறு இனிப்பு வெள்ளைக்கட்டியை இந்த சர்க்கரை எடுத்து வாயில் வச்சுட்டு நம்ம காரியத்துக்கு போகும்போது அந்த காரியங்கள் கண்டிப்பாக சிறப்பாக நடக்குங்கிறது ஐதீகம். அது செய்யுங்க. அடுத்தபடியாக பார்க்குறச்ச ராசிகள். மேசராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அவங்களுக்கு நல்லதே நடக்கும். மேஷத்துக்குள்ளது நலம் நல்லா நடக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு, ரிஷபராசி பிறந்தவாளுக்கு லாபம் ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு ஒரு சிறந்த லாபம் கிடைக்கக்குண்டான அருமையான உன்னதமான நாள் இன்னைக்கு. மிதுனராசி நாட்கள். மிதுனராசிக்காரங்க இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அதான் வேற ஒன்றும் இல்லை, மற்றபடி நல்லா இருக்குது. மிதுனராசி பொறுமை தேவை. கடகராசியில் பிறந்தவா போட்டிகள் இருக்கும், போட்டியில் வின்னாகணும், அது கவனமாக இருங்கோ. சிம்மராசிக்காரர்களுக்கு மற்றவர்களால் ஒரு ஆதரவு கிடைக்கும், ஆதரவு கிடைக்கக்கூடிய நாள் இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் மனசு சலனமாக இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருங்கோ. துளாராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உதவிகள் கிடைக்கும்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு தேர்ச்சி, எந்த காரியங்களாக இருந்தாலும் அவளுக்கு வெற்றி தேர்ச்சி என்று சொல்லக்கூடியது. மகர ராசிக்காரர்களுக்கு நட்பு உண்டாகும். கும்பராசிக்காரர்களுக்கு புகழ் சேரும், நல்ல பேர், புகழும் புகழ் அவனுக்கு என்ன பண்ண சொல்கிறோம், அந்த பேர் புகழ் சேரக்கூடிய ஒரு நாளைக்கு. மீனராசிக்காரர்களுக்கும் நல்ல செயல், இன்றைக்கி நல்ல செயல் ஒன்று, அப்பா இன்றைக்கி முடிச்சோம், அந்த வேலை முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு மன நிறைவு இருக்கும். இன்றைக்கி சந்திராஷ்டமம்னு பார்க்குறச்ச கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் ரோஹிணி நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். இந்த கார்த்திகை ரோஹிணி நட்சத்திரம் உள்ளவா சுபகாரியங்களை கொஞ்சம் தவிர்க்கணும், அல்லது தவிர்த்து செய்ய ஏற்பாடு பண்ணணும். வாயடக்கம் முக்கியம். நம்ம பேசுகிற நம்ம வாயினால் வர வார்த்தையில கொஞ்சம் கவனமாக பேசணும். இந்த சந்திராஷ்டம நேரத்தில் ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டோம்னா ஒன்று சொன்னோம்னா 10 மாதிரி புரிஞ்சுக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். அதை மட்டும் கவனமாக இருக்கும் இன்றைக்கி. மற்றபடி யாருமே சபண உக்குறா எல்லாத்துக்கும் சிறப்பான நாள் இன்றைக்கி. நான் அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கோ. அனுகிரகத்தில் எல்லா ரசிகர்கள் அனைவரும் நல்லா இருப்போம். இந்த நாள் இனிமையான நாள் அமைய இறைவனை பிரார்த்திக்கின்றேன். ஓம் குருப்யோ நமக.